Audio Jungle.
Madurai Uthangudi பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு இளம் உலமா முன்னேற்ற பேரவையின் மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் நூருல் அமீன் பத்ரியி அவர்கள் தலைமையிலும் பேரவையின் மாநில, மண்டல மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கிராஅத் அப்துல் பாசிக் உரையாற்றினார். மதுரை மாவட்ட தலைவர் அப்துல் நாசர் ஜமாலி வரவேற்பு உரை ஆற்றினார். பேரவையின் கல்வி திட்டங்கள் குறித்து கல்வி குழு தலைவர் சம்சுத்தீன் ஜமாலி, பைத்துல்மால் திட்டங்கள் குறித்து மாநில அமைப்பு செயலாளர் அப்துல் ஹாதி பாகவி, அயலகம் திட்டங்கள் குறித்து மாநில துணைத் தலைவர் முகமது ஜினை பக்தாதி சதகி, மருத்துவ திட்டங்கள் குறித்து மாநில மருத்துவர் அணி தலைவர் பதுருதீன் ஹஜ்ரத், சட்ட ஆலோசனை திட்டங்கள் குறித்து மாநில சட்ட குழு செயலாளர் முகமது சதக்கதுல்லாஹ் அல் புகாரி, அரசு தொடர்பு திட்டங்கள் குறித்து மாநில பொதுச் செயலாளர் அப்துல் பாசித் அலி சதகி ஆகியோர் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தனர். வகுப்பு பாதுகாப்பு கருத்தரங்கம் பற்றி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில செயலாளர் அப்தா காதர் கருத்துரை வழங்கினார். துவா கரூர் மாவட்ட தலைவர் முகம்மது இலியாஸ்தீன் பாகவி உரையாற்றினார். மாநில பொருளாளர் ரஃபீஸ் கான் முனீர் நன்றி உரையாற்றினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அவைகள்: மதரசா வாரியம் அமைத்து தர வேண்டும், அதில் தமிழ்நாடு இளம் உலமா முன்னேற்ற பேரவையின் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட வேண்டும், வகுப்பு வாரியத்தில் பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மசூதி பணியாளர்களுக்கும் தமிழக அரசு வழங்கக்கூடிய இருசக்கர வாகனம் வழங்க வேண்டும், வயது வரம்பு ஐம்பது ஆக உயர்த்திட வேண்டும், இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதியான இருபது ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ள இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.